குவாக்கின் ஏற்றம் யாதுன்னு கேட்குறாங்க. அடிப்படை ஏற்றம் ஈ என்று போட்டிருக்காங்க. முதலாவது இந்த குவாக்கண்டா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அணு இருக்குது, அந்த அணுவில் மூன்று விஷயம் இருக்குன்னு படிச்சிருக்கீங்க. ஒன்று புரோத்ரன், நியூத்ரன், எலக்ட்ரன். இந்த புரோத்ரன், நியூத்ரன், எலக்ட்ரனை மேலதிகமாக உடைச்சோம்டா மூன்று வகையான ஆட்கள் இருப்பாங்களாம். ஒருத்தர் குவாக், இன்னொருத்தர் லெப்டன், இன்னொருத்தர் போசன் என்ற மூன்று பேர் இருப்பாங்க. இந்த மூன்று பேருமே தாக்கம் புரிகிறதால நாலு வகையான விசைகள் உருவாகும். ஒன்று ஈர்ப்பு விசை, இன்னொன்று மின்காந்த விசை, இன்னொன்று நலிவான கரு கவர்ச்சி விசையும் வலிந்த கருட கவர்ச்சி விசையும் ஏற்படும். இப்படி நாலு வகையான விசைகளை உருவாக்குவாங்க. பட் இதில் குவாக்கை பற்றி கேட்டிருக்காங்க. இந்த குவாக்கண்டா என்னண்டா, இந்த போசன்ன்றவர் இந்த வலிந்த நலிவான கரு கவர்ச்சி விசைக்கு காரணமாக இருக்கிறவராக இருப்பார். ஆனால் இந்த குவாக்கன்றவர் புரோத்ரன்லையும் நியூத்ரன்லையும் காணப்படுவார். இந்த லெப்டான்ஸ்ன்றவர் இலத்திரனில் மட்டும்தான் காணப்படுவார். இவர் இலத்திரனில் மட்டும்தான் இருப்பார். இவர் புரோத்ரன்லையும் நியூத்ரன்லையும் இருப்பார். இந்த குவாக்கில் ரெண்டு பேர் இருக்காங்க. ஒன்று அப் குவாக், இன்னொன்று டவுன் குவாக். அதான் you and ஓம், இன்னொருத்தர் டி அண்ட் ஓம். இந்த அப் குவாக் இலத்திரன்ற ஏற்றம் சார்பாக +2ங்கள் 3 இலத்திரனாக இருக்கும். டவுன் குவாக்ன்றது -1ங்கள் 3 இலத்திரனாக இருக்கும். ஒரு புரோத்ரனில் அப் குவாக்ன்றது 2 இருக்கும், டவுன் குவாக் 1 இருக்கும். நியூத்ரனில் டவுன் குவாக் 2 இருக்கும், அப் குவாக் 1 தான் இருக்கும். இந்த அப் குவாக்கோட ஏற்றத்தை தான் கேட்குறாங்க. பட் அந்த அப் குவாக்கு மேலே ஒரு கோடு ஒன்று போட்டிருக்கிறாள். அதாவது இந்த ஏற்றம் மைனஸில் காணப்படுது என்று சொல்கிறாங்க. அப் குவாக்குன்னு சொன்னால் +2ங்கள் 3 இலத்திரனாக தான் இருக்கும். இது மைனஸில் இருக்கிறதால -2ங்கள் 3 இலத்திரனாக காணப்படும். பேசிக்காக அணுட கருவை மேலதிகம் உடைக்கலாம். இப்படி இலத்திரன் உடைச்சா லெப்டான்ஸ் வரும். அதே புரோத்திரன் நியூத்திரன் உடைச்சா இந்த குவாக் வரும். இந்த குவாக்கில் ரெண்டு பேர் இருக்காங்க, up quark, down quark. Up குவாக்கோட ஏற்றம் 2ங்கள் 3 இலத்திரனாக இருக்கும். டவுன் குவாக் -1ங்கள் 3 இலத்திரனாக இருக்கும். இந்த போசன் கரு வலிந்த இல்லாட்டி வலிந்த இல்லை நலிவான கருக்கவர்ச்சி விசைக்கு காரணமாக இருப்பார். இவங்க தான் ஏற்றத்தில் காணப்படுறாக்கள்.